அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அதே இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் இன்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய தொடரில் சமீப நாட்களாக ஜக்காத் பற்றியான மிக முக்கியமான தகவல்களையும் அது குறித்த ஒரு சில விளக்கங்களையும் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறைவனும் தன்னுடைய திருமறை குர்ஆனில் யாருக்கெல்லாம் இந்த ஜக்காத் என்கின்ற தொகை வழங்கப்பட வேண்டும் என்பதை குறித்து ஒரு 8 சாரார்களை பட்டியலிடுகிறார்கள். அந்த 8 சாராரை பற்றிய விளக்கங்களை அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் அடிமைகளை விடுதலை செய்வதற்காக வேண்டி ஜகாத்தினுடைய தொகையை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். இப்பொழுது அதற்கு அடுத்தபடியாக அந்த 8 சாரார்கள், முதலாவதாக வறியவர்கள், யாசிப்பவர்கள், ஏழைகள், இன்னும் இந்த சக்காத்தினுடைய தொகையை யாரெல்லாம் வசூல் செய்கிறார்களோ அவர்கள், இன்னும் உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள், அடிமைகளை விடுதலை செய்வதற்கென்று 5 சாரார்களை பற்றி பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு 6வது சாராரை பார்க்க இருக்கிறோம். அந்த 6வது சாரார் யாருன்னு தெரியுமா? ஆறாவதாக இறைவன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுவது யாரை குறிப்பிடுகிறார்? கடன் பட்டவர்கள். வல் காரிமீன், கடன் பட்டவர்களுக்கும் நீங்கள் இந்த ஜகாத்தினுடைய தொகையிலிருந்து எடுத்து வழங்கி அவர்களினுடைய கடனை நிறைவு செய்வதற்கான ஒரு வழியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இறைவன் திருமறை குர்ஆனில் நமக்கு அதிகமாக ஆர்வமூட்டுகிறான். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடனை குறித்து எந்த அளவிற்கு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், எந்த அளவிற்கு ஒரு மிக முக்கியமான தேவை இருந்தால்தான் நீங்கள் கடனை வாங்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது என்பது நம்ம பல மக்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். கடனோடு ஒருவர் மரணிக்கிறாரே ஆனால் அதுவே அவரை சுவனத்தில் செல்ல விடாமல் தடுப்பதற்கு போதுமான ஒரு காரணமாக அமையும் என்று நபி அவர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு ரசூலா சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு மனிதர் இறைவனினுடைய பாதையிலே போரிட்டு கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் இறைவனினுடைய பாதையிலே போரிட்டு கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் அல்லாஹ்வினுடைய பாதையில் போரிட்டு கொல்லப்பட்டும் அவரின் மீது கடன் இருந்ததே ஆனால் அவரால் சுவனத்திற்குள் செல்ல முடியாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஷஹீத் ஆயிட்டார் அப்படின்னா இருக்கின்ற மரணத்திலேயே அதுதான் உயர்வான ஒரு மரணம். நாளைக்கு மறுமையிலும் கூட சொர்க்கத்திலேயே ஷஹீத்கள் என்கின்ற பட்டத்திற்கு தனி விதமான ஒரு தரஜாக்கள் இருக்கிறது. ஏராளமான படித்தரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள்.
உலகத்துல மௌத்தாயிட்டாங்கன்னா மரணித்த அடுத்த நிமிடம் சொர்க்கத்திற்கு சென்று விடுவார்கள். மன்னரை வாழ்க்கை கிடையாது, மறுமை நாள்ல கேள்வி கணக்கு கிடையாது, எதுவும் கிடையாது. போர்க்களத்துக்கு போய் மரணிச்சுட்டாங்களா, அல்லாஹ் உடனே அவர்களினுடைய உயிரை எடுத்து ஒரு பச்சை நிற பறவைக்குள் அடைத்து அந்த பறவையை சொர்க்கம் முழுக்க சுற்றி திரிய இறைவன் வைத்து விடுவான். இதுதான் ஷஹீதுகளுக்கான மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து கூட இந்த கடன் என்கின்ற ஒன்று இருப்பதன் மூலமாக தடைபட்டு போய்விடும். மூன்று முறை, ஒரு முறை ஷஹீதாக்கப்பட்டா கிடையாது, மூன்று முறை நீங்கள் ஷஹீதாக்கப்பட்டாலும் சரி, ஒருவர் ஷஹீதாக்கப்படுவதை விட 2 மடங்கு நீங்க கூட நன்மைகளை செய்திருந்தாலும், அதற்கு நீங்கள் ஏற்றவர்களாக இருந்தாலும் கூட உங்களின் மீது கடன் இருக்குதா, உங்களால சுவனத்திற்குள் செல்ல முடியாது. இந்த அளவிற்கு நபி அவர்கள் அதிகமாக எச்சரிக்கை செய்தது கடனை பற்றி எச்சரிக்கை செய்து வைத்திருக்கிறார்கள். ஒருத்தர்கிட்ட நீங்க கடனாளி ஆயிட்டீங்களா, கடனை வசூலிக்க வரவர் உங்களை ஏதாவது மோசமான வார்த்தைகளை சொல்லி கூட அதை வசூலிக்கலாம், அவரினுடைய கோபத்தை உங்களிடத்தில் வெளிப்படுத்தலாம், அதற்கான உரிமை அவரிடத்தில் இருக்கிறது. ஏன்னா நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, நீங்க தான் பொறுமையோடு போக வேண்டும் என்று நபி அவர்கள் நமக்கு வழிகாண்பித்திருக்கிறார்கள். இப்படி ஏராளமான விஷயங்களை நம்மால் பார்க்க முடியும். இதை விட இன்னும் ஒரு படி மேலாக போய் சொல்லணும்னா, ஒரு முறை ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. மௌத்தா ஒருத்தர் மரணிச்சிட்டாரு, ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுது. ரசூல்லா கேட்கிறாங்க, ஹல் அலைஹி தைன், இந்த நபர் மேல கடன் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப தோழர்கள்லாம் சொல்றாங்க, இல்ல அல்லாஹ்வின் தூதரே, இவர் மேல கடன் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தொழுகை வைக்கிறார்கள். ஜனாசா தொழுகை முடிஞ்சிருச்சு. அடுத்து மற்றொரு நாள் மற்றொரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அந்த ஜனாசாவை பார்த்து விட்டு கேட்கிறார்கள், ஹல் அலைஹி தைன், இந்த ஜனாசாவின் மீது கடன் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பொழுது தோழர்கள் சொல்றாங்க, ஆமா அல்லாஹ்வின் தூதரே, இவர் மேல கடன் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே நபி அவர்கள் சொல்கிறார்கள், சல்லூலி சாஹிபிக்கும், உங்களினுடைய தோழருக்கு நீங்களே தொழுக வச்சுக்கோங்க, நான் தொழுக வைக்க மாட்டேன் என்று சொல்லி நபி அவர்கள் விலகி விட்டு சென்று விடுகிறார்கள். கடன் பட்டவர்களுக்கு நபி அவர்களினுடைய தொழுகை கூட கிடையாது. ரசுல்லா ஒரு ஜனாசா தொழுகையில போய் கலந்துக்கிட்டு பாவ மன்னிப்பு தேடினாங்கன்னா அது நமக்கு எந்த அளவுக்கு ஒரு மதிப்பு கூட இருக்கும். ரசுல்லாவே ஆர்வப்படுவாங்க, உங்களை யாராவது மரணிச்சிட்டீங்கன்னா சொல்லுங்க, நபி அவர்கள் முன்கூட்டியாக வந்து நின்று துவா செய்வதற்கு நபி அவர்கள் அதிகமாக ஆர்வப்படுவாங்க. பள்ளிவாசல்ல ஒரு கருப்பு நிற பெண்மணி சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில நாள் அந்த பெண்மணியை பார்க்கிற ரசுல்லா உடனே சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, எங்க இங்க ஒரு பெண்மணி இருந்தாங்களே ஆளை காணாமே. இல்ல அல்லாஹ்வின் தூதரே, அவங்க மரணிச்சுட்டாங்க, இந்த செய்தியை ஏன் எனக்கு தெரியப்படுத்தல, அவங்களுடைய கபரை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர்களினுடைய கபரிடத்தில் சென்று அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். இப்படி அனைத்திலும் ஆர்வமாக செல்லக்கூடிய நபி அவர்கள் கடன் ஒருவரின் மீது இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவருக்கு நான் தொழுக வைக்கிறேன், நீங்களே தொழுகை வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சஹாபாக்களிடத்தில் ஒப்படைத்து விடுகிறார்கள். இந்த எல்லா அம்சத்தை வைத்து பார்க்கும் பொழுதும் நமக்கு தெரிகிறது, கடன் பட்டு விட்டாரே ஆனால் அவருக்கு இம்மையிலும் ஒரு பின்னடைவு, நாளை மறுமை வாழ்க்கையிலும் அவருக்கு ஒரு பின்னடைவு. இந்த அளவுக்கு நம்ம கடன்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆக இந்த அளவுக்கு கடன் பட்டு ஒரு மோசமான நிலையில ஒருவர் இருக்கிறாரா, அவரினுடைய கடனை நிவர்த்தி செய்வதற்காக நீங்கள் இந்த ஸகாத் தொகையிலிருந்து எடுத்துக் கொடுங்க.
ரசூலுல்லாஹ்வினுடைய இறுதி காலகட்டம் எப்படி மாறிடுச்சுன்னா, ஆரம்ப காலகட்டத்துல எல்லாருக்குமே பஞ்சம். நபி அவர்களுக்கு கூட உண்பதற்கு உணவு கிடையாது. பைத்துல் மால் அப்படிங்கிற அரசாங்க பொருளாதாரமும் ரொம்ப பெருமளவிற்கு கிடையாது. ஆனா இறுதி காலகட்டத்துல அதிகமான பொருளாதாரம் இருந்தது நபி அவர்களிடத்துல, அரசாங்கத்திடத்துல. அப்ப ரசூலா என்ன செய்வாங்கன்னா, அப்பயே ஒரு ஜனாசா வரும். இந்த ஜனாசாவின் மீது கடன் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஆமா ரசூலா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, இவரினுடைய கடனுக்கு அரசாங்கமே பொறுப்பேற்றுக்கும். அரசாங்கத்துல இருந்தே பொருளாதாரத்தை எடுத்து அவர்களினுடைய கடனை நிவர்த்தி செய்துவிட்டு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை வைப்பார்கள். இந்த அளவிற்கு கடனை அடைப்பது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதற்கு நம்முடைய ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து எடுத்து கொடுக்கணும். உண்மையிலேயே ஜக்காத்தை மட்டும் நம்ம இஸ்லாமிய சமுதாயம் சரியா நடைமுறைப்படுத்திட்டோம்னு வைங்க, எல்லா செல்வந்தர்களும் முன்கூட்டியே வந்து அவங்களே வாலண்டியரா வந்து ஜக்காத் பணங்களை கொடுத்து யாரும் ஏமாத்தாம ஜக்காத் பணத்தை அப்படியே சுருட்டி வச்சுக்காம எல்லா ஏழைகளுக்கும் சமளவு நம்ம பிரிச்சு கொடுத்தோம்னா என்றைக்கும் இஸ்லாமிய சமுதாயம் முன்னேறுக்கும். இஸ்லாமியர்களில் பெருமளவிற்கு ஏழைகள் இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாட்டெல்லாம் பாருங்க, அங்கெல்லாம் இன்னைக்கு பெருமளவிற்கு ஏழைகள் உங்களால பார்க்க முடியாது, கடன் பட்டவர்களை உங்களால பார்க்க முடியாது. இந்த அளவிற்கு அவர்கள் முன்னேற்றத்தை நோக்கி செல்கிறார்களே ஆனால் ஜக்காத்தின் மீதான அந்த ஒரு ஆர்வம் தான் அவர்களிடத்தில் இருக்கிறது. நாமும் இதை போன்ற ஜக்காத்தை சரியான வகையில நாமும் முன் வந்து கொடுத்து கொடுக்க வேண்டியவர்களுக்கும் சரியான வகையில போய் சேர்ந்தால் நிச்சயமாக நம்முடைய சமுதாயம் ஒரு மேம்பட்ட ஒரு நிலையை அடையும். இது போன்று ஆறாவது சாராராக இறைவன் திருமறை குரானிலே கடனாளிகளை பற்றி பேசியிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த சாரார்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடரில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.